செல்லம், நீ என்ன மயக்கரடி. உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணாம இருக்க எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அவன் கைகள் மெல்ல அவளின் கைகளினை தழுவிக்கொண்டு கீழிறங்கியது. அவனின் ஒவ்வொரு தொடுகைக்கும் பெண்ணவள் சிலிர்த்து கொண்டிருந்தாள். என்னங்க, இன்னும் சாமி கும்பிடல, வேண்டாங்க. அவனிடமிருந்து மெல்ல விலக முயற்சி செய்தாள். ஆனா எனக்கு வேணுமே. அவன் கைகள் மெல்ல அவளின் கைகளிலிருந்து இறங்கி இப்பொழுது அவளின் இடையை தழுவியது. ஏங்க வேணாம். பெண்ணவள் சினுங்கி ஒதுங்க பார்த்தாள். அவள் இடையை தழுவிய கரங்கள் இரண்டும் மைய பகுதியான தொப்புள் கொடியில் வந்து நின்றது. அவள் உடல் அதிர்ந்து மீண்டது. போடா என சிரித்துக்கொண்டே அவனை தள்ளிவிட்டு அங்கிருந்து ஓடினாள். ஏ பவா, நில்லடி, இன்னைக்கு உன்னைய விடவே மாட்டேன் என்று அவனும் பின்தொடர்ந்து ஓடினான். அவளின் கொலுசொலி சத்தம் வந்து வீடு எங்கும் எதிரொலித்தது. அவனுக்கு போக்கு காட்டிக்கொண்டே ஓடினாள் பெண்ணவள். என்ன பிடிக்க முடியாது. அங்கும் இங்கும் ஓடியவள் சேலை முந்தானை அவன் கைகளில் சிறைப்பட்டது. பட்டென்று நின்றது அவளின் கால்கள். மாமா கிட்ட வந்துடுச்சலோ. மெல்ல மெல்ல அவள் முந்தானையை பிடித்து அவன் அருகே இழுத்தான் மாயக்காரன். ஜல் ஜல் என்று சலங்கை ஓசையுடன் மெல்ல அவன் இழுப்புக்கு வந்து அவன் மீது மோதி நின்றாள் பெண்ணவள். அவள் முதுகில் முகம் உரசினான். அவள் கண்கள் மூடிக்கொண்டது. அவள் பிளவுஸ் not அவன் கைகளில் சிக்கிக் கொண்டது. அவன் முதுகில் கை கொண்டு கோலமிட்டான். அவள் உடல் சினுங்கியது. அவள் கழுத்து வளைவில் முத்தம் பதித்தான். அவன் பல்தடம் அவள் கழுத்தில் இடம் பிடித்தது. பெண்ணவள் மூடிய இமை இன்னும் திறக்கவில்லை. மெல்ல அவளை அவன் பக்கம் திருப்பினான். அவள் கைகள் அவன் சட்டை இறுக பற்றி கொண்டது. அவளின் கோவைப்பழ இதழ்கள் இரண்டும் அவனை பித்தம் கொள்ள வைத்தது. அவன் கண்ட்ரோல் இழந்தான். அவள் கன்னத்தை எச்சில் செய்தபடி மெல்ல அவள் கீழ் உதட்டை நெருங்கினான். அவள் மூடிய சிப்பி இதழ்கள் இரண்டும் அவன் வசம் ஆனது. மெல்ல கீழ் இதழை கடித்து சுவைக்க துவங்கியவன் மேல் உதட்டையும் ஆட்சி செய்ய துவங்கினான். மென்மையாய் ஆரம்பித்த அவன் இதழ் போர் வன்மையானது. அவன் வேகத்தை முத்த போரிலே தாங்க முடியவில்லை பெண்ணவளால். அவன் அவ்வளவு வேகமாக இருந்தான். அவன் கைகள் அவள் இடையே இறுக்கியது. அவன் கைப்பட்ட இடை அவளுக்கு வலி எடுக்க துவங்கியது. அவன் நிலை மீறினான். அவளுக்கு பயம் வந்தது. அவசரமாக அவளின் ஆடைகளை களைந்தான்.